ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம V4 pump பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார் R4 R3 இந்த மாடல் பற்றி சொல்லுங்கன்னு. அவருக்காக தான் இந்த வீடியோ. இதை வந்து நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம புதுசாக பம்பு assemble பண்ணுறது எல்லா வீடியோ போடுவோம். மோட்டாரு பம்ப் ஒர்க்கு பழகுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. V4 pump model பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது போர்வெல் பம்ப் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து ரேடியல் ஃப்ளோ, இன்னொன்று வந்து மிக்ஸ்டு ஃப்ளோ, சரிங்களா? நம்ம மேக்ஸிமம் மிக்ஸ்டு ஃப்ளோ வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அதிகமாக பார்த்திங்கன்னா ரேடியல் ஃப்ளோ தான் வரும், சரிங்களா? ரேடியல் ஃப்ளோ பம்பு வந்து 4 இன்ச்சு மாடல் தான் அதிகமாக வரும், சரிங்களா? அதாவது V4ன்னு சொல்லுவோம், 4 இன்ச்சு மோட்டர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 டைப்பாக ஒரு பம்பு, சரிங்களா? ஒன்று வந்து 82, 85, 86, இன்னொன்று வந்து கப்பு டைப், சரிங்களா? நம்ம அதாவது இப்போ இந்த மூணும் பார்த்தீங்கன்னா டியூப் டைப்பு. அதாவது இங்கே இருக்குது பார்த்தீங்களா டியூப்பு, இந்த டைப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் இப்போ காட்டுற மாதிரி இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ் மேலே ஸ்டேஜாக அடுக்கி உங்களுக்கு மொத்தமாக டியூப்குள்ளே இன்செர்ட் பண்ணிடுவோம். அதாவது இந்த மூணு டைப்பும் மொத்தமாக அந்த மாதிரி டியூப் டைப்பில் வரும், சரிங்களா? ஆனால் இந்த கப்பு டைப் பம்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக இந்த மாதிரி தனித்தனியாக கப்பு வரும், சரிங்களா? ஒவ்வொரு இம்ப்ளருக்கும் ஒவ்வொரு டிஃப்யூஸருக்கும் இந்த மாதிரி கப்பு வரும். காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி கப்பை ஒன்று மேலே ஒன்று அப்படி அடுக்கி கடைசியில் பட்டா போட்டு நம்ம லாக் பண்ணிடுவோம், சரிங்களா? இது வந்து கப்பு டைப்புன்னு சொல்லுவோம், இந்த கப்பு டைப், சரிங்களா? உங்களுக்கு மிக்ஸ்டு ஃப்ளோ பம்ப் பார்த்தீங்கன்னா அது தனியாக வீடியோ போடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேடியல் ஃப்ளோ பம்பில் V4 model பற்றி பார்க்குறோம், சரிங்களா? உங்களுக்கு இதை பற்றி சொல்கிறேன். உங்களுக்கு அடுத்து இது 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 என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாடலுக்கும் இந்த இருக்கிற அளவு தான் வித்தியாசம். இந்த இம்போர்ட் டிஃப்யூஸ் வருது பார்த்தீங்களா, இதோட அளவு தான் மாறும். காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்களா 86, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 82 mm. இந்த அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப் சைஸு தான் மேக்ஸிமம் கணக்கு வரும். உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாம்பிள் சைஸ் காட்டுறேன், சரிங்களா? இது வந்து 82 mm டியூப்பு, இது 86 mm டியூப்பு, சரிங்களா? இந்த டிஃப்யூசர் பார்த்தீங்கன்னா 86 mm, அதாவது இது வந்து R4 model, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்யூசர் பார்த்தீங்கன்னா இந்த டியூப்புக்குள்ளே ஃப்ரீயாக போகும்.
இது பார்த்தீங்கன்னா இந்த டியூப்குள்ளே ஃப்ரீயாக போகும், சரிங்களா? ஆனால் 82 டியூப்புக்குள்ளே போகாது, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போகாது. இதுதான் வித்தியாசம், சரிங்களா? 82 mmக்கும் 86 mmக்கும். இப்போ வாங்க இந்த இம்ப்ளர் டிஃப்யூசர் மாடல் பற்றி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 82 86 mm வித்தியாசம் புரிஞ்சிருக்கும். ஆனால் 85 mm வந்து மேக்ஸிமம் KHP மோட்டருக்கு மட்டும்தான் வரும், சரிங்களா? பழைய டைப்புக்கு இப்போ வராது. இப்போது 82 mm பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் பார்த்தீங்கன்னா C2, C4, C5, KG2, KG4, KG5 இந்த மாதிரி மாடல் வரும். 80 ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த மாடல் வித்தியாசம் பார்ப்போம் 82 mmல. இப்போ 82 mm பார்த்தீங்கன்னா இது வந்து KG4, சரிங்களா? எழுதியிருக்கு தெரியுதுங்களா? K4ன்னு. இது KG5, sorry இது KG7, இது KG5, சரிங்களா? இது மூணுக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இம்ப்ளர்லையும் இந்த கேப் பார்த்தீங்கன்னா வேன் கேப்னு சொல்லுவோம், சரிங்களா? இதோட திக்னஸ் தான் மாறும், தெரியுதுங்களா? KG7 எவ்வளோ பெருசு இருக்குது, இதே பார்த்தீங்கன்னா KG4க்கு பாருங்கள். இந்த வேன் கேப் கம்மியாக கம்மியாக ஹெட் அதிகமாக வரும், சரிங்களா? இது அதிகமாக அதிகமாக டிஸ்சார்ஜ் அதிகமாக வரும். இதை பொறுத்த பம்ப் போட முடியும். அதாவது ஒவ்வொரு மோட்டாருக்கு எத்தனை HP மோட்டாருக்கு எத்தனை ஸ்டேஜ், என்ன மாடல் பம்ப் போடலாங்கிறத பற்றி உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிற ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக வரும், ஆனால் ஆழம் கம்மியாக வேலை செய்யும். இது பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக வரும், ஆனால் ஆழம் அதிகமாக வேலை செய்யும். இது 82 mm. சேம் உங்களுக்கு அதே மாதிரி தான் 86 mmலையும் 85 டப் டைப்லையும், சரிங்களா? அடுத்து 86ல் காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 86ல் இது பார்த்தீங்கன்னா RF7H R1ன்னு சொல்லலாம். இதோட திக்னஸ்க்கும் இது பார்த்தீங்கன்னா R7, சரிங்களா? ரெண்டோட கேப் வித்தியாசம் தெரியுதுங்களா? இதுலேயும் தண்ணி அதிகமாக வரும், ஆனால் ஹெட்டு கம்மியாக வேலை செய்யும். இது தண்ணி கம்மியாக வரும், ஆனால் ஆழம் அதிகமாக வேலை செய்யும். இந்த இம்ப்ளர் பார்த்தீங்கன்னா CRI type, CRI soft இந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா மோட்டருக்கும் வர சாஃப்ட் சைஸு 14 mm. உங்களுக்கு இந்த வித்தியாசம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேம் உங்களுக்கு கப்பு டைப்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வராது, RF 10, 13, 15 வரும், சரிங்களா? இது RF 10, 13, 15, 20 வரும், சரிங்களா? இதை பொறுத்து ஹெட்டு மாறும். இது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்மோ மோட்டருக்கு வரும். அக்வாசப்பு டெக்ஸ்மோ மோட்டருக்கு மட்டும்தான் இந்த மாடல் வரும், சரிங்களா?
இது பார்த்திங்கன்னா இந்த கப்பு டைப்பு இந்த மாதிரி ஒவ்வொரு இம்ப்ளருக்கும் தனியாக வரும், சரிங்களா? பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாடல்லையும் உள்ள பிரச்சனைகளை சொல்கிறேன், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா டியூப் டைப்புக்கு வர்றது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் ஏறினாலோ இல்லை மண் போய் லாக் ஆகினாலோ டியூப் வந்து சிக்கிக்கும், சரிங்களா? உங்களுக்கு உருவ முடியாது. ஒவ்வொரு டியூப் வந்துடும், ஒவ்வொரு டியூப் உள்ளேருந்து உருவ முடியாது. உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதுங்களா? இது வந்து நம்ம உருவிட்டோம் டியூப்லேருந்து, ஆனால் எல்லா இம்ப்ளரும் உடஞ்சி போச்சு. அதனால் இதுக்கு புது பம்ப் போட்டோம். ஆனால் இந்த பம்பில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் வந்து உருவ முடியல, பாதி தூரம் வந்து சிக்கிக்கிச்சு, சரிங்களா? இது ஃபுல்லாக உடச்சி தான் எடுக்கணும். ஆனால் உடச்சி எடுக்கிறது கொஞ்சம் சிரமம்தான். அவங்க கஸ்டமர்கிட்ட ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா புதுசு போட்டுருவாங்க, புது பம்பே மாற்றிடுவாங்க. இந்த டியூப்பு, இந்த சாஃப்ட்டு, உள்ளே வர இம்பர் டிஃப்யூசர் எல்லாம் புதுசாக மாற்றிடுவாங்க. இந்த டியூப் டைப்பில் வந்து மண் வந்துச்சுன்னா இந்த ஒரு ப்ராப்ளம் வரும், சரிங்களா? அடுத்து கப்பு டைப்பில் என்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கப்பு டைப்பில் பார்த்தீங்கன்னா டிஃப்யூசர் இந்த மாதிரி மண்ணேறி தேஞ்சதுனாலும் இல்லை ரொம்ப நாள் ஓடி தேஞ்சதுன்னா இந்த மாதிரி கட் ஆயிரும் கப்பு, சரிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும், ஆனால் இந்த மாதிரி கட் ஆயிரும். இந்த மாதிரி கட் ஆகும்போது இந்த கப்புலாம் கிடைக்கும், ஆனால் மாற்றிடலாம். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாக வரும். இந்த ஒவ்வொரு கப்பும் மாற்றி ஒவ்வொரு இம்ப்ளர் டிஃப்யூசரும் மாற்றும் போது உங்களுக்கு செலவு அதிகமாக வரும். அந்த செலவுக்கு இந்த நீங்கள் இதில் புது பம்பே போட்டுடலாம், சரிங்களா? ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த டைப் தான் பெஸ்ட்டு டைப்பு. இதுதான் நான் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான் நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பட் ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம். டெக்ஸ்மோ கம்பெனியில் இந்த மாதிரி தான் வரும், டேரோ டெக்ஸ்மோவில் இந்த மாதிரி வரும், கேஎஸ்பியில் வரும், சரிங்களா? டியூப் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வரும், செலவு கம்மியாக வரும். ஆனால் இது வந்து டியூப்பில் லாக் ஆகாமல் இருந்தால், சப்போஸ் டியூப்பில் லாக் ஆச்சுன்னா ஒவ்வொரு பக்கம் புது பம்பு தான் அசம்பிள் பண்ணணும், சரிங்களா? ஒரு சில அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக உடச்சி எடுக்கிற மாதிரி வரும், சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப் டைப்பில் சாஃப்ட் கட் ஆனால் பம்பு ஒன்றும் ஆகாது, அப்படியே பம்பு வந்துடும். ஆனால் கப் டைப்பில் சாஃப்ட்டு கட் ஆச்சுன்னா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பட்டா சாஃப்டெல்லாம் கட் ஆச்சுன்னா ஒவ்வொரு பம்பு குழி குழியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது ஏதோ ரெண்டு பட்டா பிடிச்சிருக்கு, அதனால உங்களுக்கு மேலே வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டா கட்டாகி போச்சு. சப்போஸ் ரெண்டு பட்டா பிடிக்கலின்னா உங்களுக்கு மோட்டரோட குழி குழியாக போயிடும். இந்த ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு மாடலு பம்பு பற்றி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க மேலே வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். அடுத்து எந்த மோட்டருக்கு எத்தனை ஹெச்பி மோட்டருக்கு என்ன மாடல் என்ன பம்பு போடலாங்கிறது உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு பார்ட்டாக போடுறேன். இது பார்ட் 1, சரிங்களா? உங்களுக்கு அடுத்தடுத்த பார்ட்டில் போடுறேன். Motor winding, lathe work, pump work பழகுறவங்க, புதுசாக ஒர்க் ஷாப் வச்சுருக்கவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.